எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. சூப்பரான 1 ஏக்கர் 46 சென்ட் தாங்க பார்க்க போகிறோம். அருமையான இடம். வெறும் 40 லட்ச ரூபாய்க்குங்க 1 ஏக்கர் 46 சென்ட்டுங்க. ஆனகட்டிலேருந்து வரும்போது கல்கண்டிங்கிற ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட்டு திரும்பணுங்க. இது கல்கண்டி ஜங்ஷன். இந்த ரெண்டு வீடியோவும் வேறு வேறு நாள் எடுத்த வீடியோங்க, ஒரே நாள் எடுத்த வீடியோ இல்லை. நல்லா மிஸ்ட் இருக்கிற ஏரியா தான். நல்லா கிளைமேட் சூப்பராக இருக்கும். வேறு லெவல் கிளைமேட்டுங்க. அருமையான ஒரு ஏரியா. இந்த கல்கண்டியிலேருந்து போகணுங்க. கல்கண்டியிலேருந்து லெஃப்ட்டு NH, அதாவது கோயம்புத்தூர் டு மன்னார்காடு மெயின் ரோட்லேருந்துங்க லெஃப்ட்டு திரும்பணும். லெஃப்ட்டு திரும்பி போகும்போது கரெக்டாக 3 கிலோமீட்டரில் இந்த இடம் வருதுங்க. கிளைமேட்டெல்லாம் பாருங்கள், வேறு லெவல் கிளைமேட் சூப்பராக இருக்கும். அருமையாக கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவலிங்கில் அருமையான ஒரு இடத்துல உங்களுக்கு 1 ஏக்கர் 46 சென்ட் வாங்கணுன்னா இந்த இடத்த வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணிக்கலாம். சூப்பரான இடம் பாருங்கள். தண்ணி வசதி அருமையாக இருக்குது. எந்த வெயில் காலத்துலேயும் தண்ணி வத்தாத ஒரு தண்ணிங்க. வருஷம் 365 நாளும் அந்த தண்ணி வந்து ஊற்றி இருந்துகிட்டே இருக்கும். அருமையான ஒரு தோட்டங்க. சின்ன ஒரு பட்ஜெட்டில் குறைஞ்ச ஒரு இடமா வச்சுக்கணும், கைக்கு ஒதுங்குற ஒரு இடம் வச்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா 1 ஏக்கர் 46 சென்ட் அருமையான ஒரு பாக்குத்தோப்பு உங்களுக்கு வந்து வாங்கிக்கலாங்க. சூப்பரான இடம் பார்த்துட்டிங்களா? ஃபுல்லாக பாக்கு இருக்குது, கொஞ்சம் தென்னை இருக்குது, 2-3 ஜாதி இருக்குது. நல்லா செழிப்பாக இருக்குங்க. நல்லா மட்டமான பூமி. இதில் என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா நல்லா மட்டமான பூமி. தண்ணி வசதி பார்த்துட்டிங்கன்னா எப்பவுமே உங்களுக்கு தண்ணி வத்தவே வத்தாதுங்க. இந்த தண்ணி ஊற்று வந்து எப்பவுமே இருந்துகிட்ருக்குங்க. இந்த தண்ணி ஊற்று எப்பவுமே வத்தாது. எந்த வெயில் டைம் ஆனாலும் வத்தவே வத்தாதுங்க. தண்ணி வசதி வேறு லெவல், மட்டமான பூமிங்க. இங்கேருந்து சைலண்ட் வேலி என்ட்ரன்ஸுக்கு வந்து 6 கிலோமீட்டர் தூரம் தாங்க. மன்னார்காடு ரொம்ப பக்கம். நல்ல ரோடுங்க. அருமையான இடம். மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் கூப்பிட்டு புக் பண்ணிக்கங்க. இடம் பார்க்க வரதானா ஒரு நாள் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. திடீர்னு வந்து கூப்பிட்டிங்கன்னா வெளியே எங்கே இருந்துச்சுன்னா காமிக்க முடியாதுல்ல. அதனால் ஒரு நாள் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. சூப்பரான இடம். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணி கொடுங்க நண்பர்களுக்கு. அப்போ தான் அவங்களுக்கு தேவையாக இருந்தால் அவங்களுக்கு வாங்கிக்கலாம், யாருக்கானாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இடத்த வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். அருமையான இடம். யாருமே மிஸ் பண்ணாதீங்க. கம்மி பட்ஜெட் லெவலில் கிடைக்காது. என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் வந்து 1 சென்ட் இல்லைன்னா 2 சென்ட் வாங்குகிற காசு தாங்க இங்கே வந்து 1 ஏக்கர் 46 சென்ட் நமக்கு கிடைக்க போகுது. நல்ல ஒரு தோட்டம். இதில் என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா மட்டமான பூமி. இந்த அளவுக்கு மட்டம் எங்கேயுமே கிடைக்காது. அனிமல்ஸ் தொந்தரவு இல்லைங்க. அதாவது ரொம்ப அட்வான்டேஜ் இருக்குது. இங்கேருந்து பவானி ரிவருக்கு வந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரம் தாங்க. மல்லீஸ்வரன் கோயிலுக்கு ரொம்ப பக்கம். எல்லாமே வசதிகள் இருக்குது. ஸ்கூல் வசதி, பஸ் ரோட்டு, பஸ் விட்டு இறங்கி கூட நம்ம ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம். ஓகே.